சார் விஜய் எப்போ சார் வராரு? உங்க கூட்டணி.
இப்பொழுது ஏற்கனவே இப்போ நம்ம மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் பார்வையிட்ட போது அந்த வீடியோவில் நானும் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பயிர் எல்லாமே மூழ்கி திருப்பி முளைச்சிருக்கு. அந்த விவசாயிகளுக்கு ஏற்கனவே பெருத்த நஷ்டம் ஏற்படும்.
Meriba paneer soda. I trust Meriba.
என்றைக்குமே உண்மையை அவங்க பேசுகிறதே இல்லை. ஒவ்வொரு ஆண்டுமே அதனுடைய பருவநிலை அறிகுறிக்கு முன்னாடியே தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. கணக்குகளை மட்டும் சரியாக காட்டுறாங்களே தவிர ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே செலவழிச்சாங்கங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும்.
சார், தஞ்சையில் வந்து மழையில் நனைஞ்சு நிறையா நெற்கள் வீணாயிருக்கு. அது முறையாக வந்து அரசு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் பார்த்துருக்காரு. அதை பற்றி.
அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் டெல்டா மாவட்டத்திற்கு சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ரொம்ப பெருமையாக எப்பொழுதுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டெல்டா மாவட்டத்தை பற்றி அவங்க அக்கறைப்படுவதே இல்லை. பேருக்கு மட்டும் உரிமை மட்டும் கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ஹெக்டேர் இன்றைக்கி எல்லாமே நீரில் மூழ்கி போயிருக்கு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கொள்முதல் பண்ணது ஏற்கனவே நிறைய கொள்முதல் பண்ணது கொள்முதல் நிலையங்களில் வந்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுலேயும் என்னென்னா உடனடியாக கொள்முதல் பண்ணணும். ஏன்னா இப்போ குறுவை சாகுபடி இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈர பதம் இருக்குது. அதை அப்படியே எடுத்தால் தான் அவங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அதனுடைய லாபம் கிடைக்கும். அதில் பார்த்திங்கன்னா அதில் வந்து கொள்முதல் நிலையங்களில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அது வீடியோலெல்லாம் பரவலாக வைரல் ஆகிட்டுருக்கு. ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அதையும் ஒழுங்காக அவங்க பாதுகாக்கிறதுக்கு வைக்க முடியல தமிழக அரசாங்கத்தால். இப்பொழுது ஏற்கனவே இப்போ நம்ம மதிப்புக்குரிய இபிஎஸ் அவர்கள் பார்வையிட்ட போது அந்த வீடியோவில் நானும் பார்த்தேன். அதில் பார்த்திங்கன்னா அந்த பயிர் எல்லாமே மூழ்கி திருப்பி முளைச்சிருக்கு. அந்த விவசாயிகளுக்கு ஏற்கனவே பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதில் ஏக்கருக்கு இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட அரசாங்கம் என்ன நிர்ணயம் பண்ணுதோ அதை வந்து விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நஷ்ட ஈடாகவும் வழங்கணும். இந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தோடு அந்த நெல் கொள்முதலையும் அவங்க ஏற்பாடு செய்யணும்.
சார், மழை பாதிப்பு சீரமைப்பு பணிகளை வந்து மேற்கொள்றதுக்கு மத்திய அரசு கடந்த முறையும் நிதி கொடுக்கல, இந்த தடவையும் அவங்க பெரிய அளவில் எதிர்பார்க்க
ஒவ்வொரு
மத்திய அரசு
முடியாது, இருக்கிறத வச்சு நாங்கள் சமாளிச்சுட்டு இருக்கிறோம்னு சொல்லி அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
என்றைக்குமே உண்மையை அவங்க பேசுகிறதே இல்லை. ஒவ்வொரு ஆண்டுமே அதனுடைய பருவநிலை அறிகுறிக்கு முன்னாடியே தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் அந்த நிதி வந்து வேறுபடும். அதில் தமிழகத்தை பொறுத்த மட்டும் எப்போ அட்வான்ஸாகவே கொடுத்துட்றாங்க. இப்போ இவங்க என்னென்னா எப்போ கேட்டாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு அப்படிம்பாங்க.
தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கேட்டீங்க முதலமைச்சரை போய் கேட்டிங்கன்னா எங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சும்பாங்க. இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டிங்கன்னு வச்சுக்கிடுங்க, ஏற்கனவே நாங்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம், இன்னும் மழையாக இப்போ தான் ஆரம்பிக்க போகுது, ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே போய் செலவு பண்ணாங்கங்கிறது தெரியல எங்களுக்கு. அதில் வந்து கால்வாய்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா, அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வந்து வருந்த தண்ணீர் தேங்க தேங்காத இடங்களில் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா, இப்படி பிறகு ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா, இப்படின்னு இந்த வருஷ பிரகாரம் கணக்குகளை மட்டும் சரியாக காட்டுறாங்களே தவிர ஐயாயிரம் கோடி ரூபா எங்கே செலவழிச்சாங்கங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும்.
சார் விஜய் எப்போ சார் வராரு? உங்க கூட்டணி.
அதை நீங்கள் அவர்கிட்ட தானே கேட்கணும்.
இல்ல, நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க சார். பாஜக தான் வந்து கரூர் விவகாரத்துல வந்து தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு.
இல்லை இல்லை, அதாவது கரூர் விவகாரத்தை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து அது விஜயாக இருந்தாலும் சரி, நீங்களே வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் மாட்டியிருந்தாலும் சரி, எங்களுடைய நிலைமை அதே மாதிரி தான் இருக்கும். எந்த கட்சியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் தவறு எங்கே இருந்தாலும் நம்ம சொல்லி சுட்டி காட்ட வேண்டிய நம்முடைய கடமை தானே அது.
Meriba paneer soda. I trust Meriba.